வீவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு புதுக்கவிதைகள் பார்ட் டூ வீடியோ தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இருமுறை சாகித்ய அகாடமி விருது பெற்ற தமிழ் கவிஞர் யார் அப்படின்னா சிற்பி பாலசுப்ரமணியம் தான் இருமுறை சாகித்ய அகாடமி விருது பெற்றிருப்பாரு. சிற்பி பாலசுப்ரமணியம் எந்த நூலுக்காக தமிழக அரசின் பரிசு வென்றார்? சிற்பி பாலசுப்ரமணியம் எந்த நூலுக்காக தமிழக அரசின் பரிசு வென்றார் அப்படின்னா மௌன மயக்கங்கள். அப்துல் ரகுமான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு எந்த கவிதை நூலுக்காக சாகித்ய அகாடமி விருது வாங்கினார்? ஆலாபனை. எந்த நூலுக்காகனா ஆலாபனை. வருஷம் என்னன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது. அப்துல் ரஹ்மான் நடத்திய இதழ் எது? கவிக்கோ. அப்துல் ரஹ்மான் நடத்திய இதழ் கவிக்கோ. மு மேத்தாவின் படைப்புகள் பார்க்கிறோம். மு மேத்தா என்னென்ன படைப்புகள் கொடுத்திருக்காருன்னா கண்ணீர் பூக்கள் அப்படின்ற நூல் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல வெளியிட்டிருக்காரு. ஊர்வலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல வெளியிட்டிருக்காரு. மனச்சிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு, அவர்கள் வருகிறார்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, முகத்துக்கு முகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல, நடந்த நாடகங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல, காத்திருந்த காற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு, ஒரு வானம் இரு சிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல வெளியிட்டிருக்காரு. திருவிழாவில் தெருப்பாடகன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு, நந்தவன நாட்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து, இதயத்தில் நாற்காலி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து, என்னுடைய போதி மரங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு, கனவு குதிரைகள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு, கம்பன் க கவியரங்கில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல வெளியிட்டிருக்காரு. என் பிள்ளை தமிழ் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு, ஒற்றை தீக்குச்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு, மனிதனை தேடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு, ஆகாயத்துக்கு அடுத்த வீடு வந்து ரெண்டாயிரத்தி நாலுல வெளியிட்டிருக்காரு. மு மேத்தா கவிதைகள் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி ஏழுல வெளியிட்டிருக்காரு. கலைஞருக்கும் தமிழ் பெயர் அது வந்து ரெண்டாயிரத்தி பத்து, கனவுகளின் கையெழுத்து ரெண்டாயிரத்தி பதினாறு, நாயகம் ஒரு காவியம், இவ்வளவு படைப்புகள் படைச்சிருக்காரு. மு மேத்தாவின் தமிழக அரசின் விருது பெற்ற மரபு கவிதை நூல் எது அப்படின்னா ஊர்வலம். மரபு கவிதை நூல் எது? ஊர்வலம். மு மேத்தாவின் சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல் எது அப்படின்னா ஆகாயத்திற்கு அடுத்த வீடு. மு மேத்தா சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல் அப்படின்னா ஆகாயத்துக்கு அடுத்த வீடு. அது எப்ப கொடுத்தாங்க அப்படின்னா மு மேத்தா சாகித்ய அகாடமி விருது பெற்ற ஆண்டு அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஆறு. ஆகாயத்திற்கு அடுத்த வீடு அந்த நூல் வந்து வெளியிட்டது ரெண்டாயிரத்தி நாலு, அதுக்கு வந்து விருது கொடுத்தது வந்து ரெண்டாயிரத்தி ஆறு. கவிஞர் நா வேங்கட மகாலிங்கத்தின் புனைப்பெயர் என்ன அப்படின்னா நா பிச்சமூர்த்தி. கவிஞர் நா வெங்க வேங்கட மகாலிங்கத்தின் புனைப்பெயர் என்ன அப்படின்னா நா பிச்சமூர்த்தி. கவிஞர் ஆலந்தூர் கோ மோகனரங்கனால் எழுதப்பட்டு தமிழக அரசின் பரிசினை பெற்ற நூல் எது அப்படின்னா இமயம் எங்கள் காலடியில். இமயம் எங்கள் காலடியில். கவிதைக்காக என்ற திறனாய்வு நூலை எழுதிய கவிஞர் யார்? ஞானக்கூத்தன். கவிதைக்காக என்ற திறனாய்வு நூலை எழுதியவர் ஞானக்கூத்தன். பிரமிள் என்ற புனைப்பெயர் கொண்டவர் யார் அப்படின்னா தருமு சிவராமு. தருமு சிவராமு தான் பிரமிள் என்ற புனைப்பெயர் கொண்டவர்.
புதுக்கவிதை இயக்கத்தின் விடிவெள்ளி என அழைக்கப்படுபவர் ஈரோடு தமிழன்பன். புதுக்கவிதை இயக்கத்தின் விடிவெள்ளி ஈரோடு தமிழன்பன். மரபு கவிதையின் வேர் பார்த்தவர் என்று புதுக்கவிதையில் மலர் பார்த்தவர் யார்? அப்துல் ரஹ்மான். மரபு கவிதையின் வேர் பார்த்தவர், புதுக்கவிதையில் மலர் பார்த்தவர் யார் அப்படின்னா அப்துல் ரஹ்மான். சிற்பி பாலசுப்ரமணியம் எங்கு பிறந்தார்? பொள்ளாச்சி. சிற்பி பாலசுப்ரமணியம் எங்கு பிறந்திருப்பார்னா பொள்ளாச்சியில. சிற்பி பாலசுப்ரமணியம் பிறந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. சிற்பி பாலசுப்ரமணியத்தின் படைப்புகள் பார்த்தீங்கன்னா புன்னகை பூக்கும் பூனைகள், நிலாப்பூ, சூரிய நிழல். அதாவது சிற்பி பாலசுப்ரமணியத்தின் படைப்புகள் பார்த்தீங்கன்னா புன்னகை பூக்கும் பூனைகள், நிலாப்பூ, சூரிய நிழல். சாகித்ய அகாடமி விருது வென்ற சிற்பி பாலசுப்ரமணியத்தின் மொழிபெயர்ப்பு படைப்பு மொழிபெயர்ப்பு படைப்பு யாது அப்படின்னா அக்னி சாட்சி. அக்னி சாட்சி. சிற்பி பாலசுப்ரமணியத்தின் அக்னி சாட்சி என்ற நூல் எந்த ஆண்டு சாகித்ய அகாடமி விருது பெற்றது? ரெண்டாயிரம். ரெண்டாயிரத்துல தான் சாகித்ய அகாடமி விருது பெற்றது. சிற்பி பாலசுப்ரமணியத்தின் சாகித்ய அகாடமி விருது வென்ற கவிதை நூல் எது அப்படின்னா ஒரு கிராமத்து நதி. கவிதை நூல் என்ன அப்படின்னா ஒரு கிராமத்து நதி. சிற்பி பாலசுப்ரமணியத்தின் ஒரு கிராமத்தின் நதி என்ற கவிதை நூலுக்கு எந்த ஆண்டு சாகித்ய அகாதமி விருது வழங்கப்பட்டது அப்படின்னா ரெண்டாயிரத்தி ரெண்டுல தான் வழங்கப்பட்டிருக்கு. சிற்பி பாலசுப்ரமணியம் குழந்தைகளுக்காக இயற்றிய நூல் எது அப்படின்னா வண்ணப்பூக்கள். சிற்பி பாலசுப்ரமணியம் குழந்தைகளுக்காக இயற்றிய நூல் எது அப்படின்னா வண்ணப்பூக்கள். தமிழக அரசின் பாவேந்தர் பரிசு வென்ற கவிஞர் யார் அப்படின்னா கவிஞர் சிற்பி பாலசுப்ரமணியம். தமிழக அரசின் பாவேந்தர் பரிசு வென்ற கவிஞர் யார் அப்படின்னா கவிஞர் சிற்பி பாலசுப்ரமணியன். கவிஞர் தருமு சிவராமு எந்த நாட்டை சேர்ந்தவர்? கவிஞர் தருமு சிவராமு எந்த நாட்டை சேர்ந்தவர்னா இலங்கை. புன்னகை பூக்கும் பூனைகள் என்ற நூலை எழுதியவர் யார் அப்படின்னா கவிஞர் சிற்பி பாலசுப்ரமணியம். புன்னகை பூக்கும் பூனைகள் என்ற நூலை எழுதியவர் யார் அப்படின்னா கவிஞர் சிற்பி பாலசுப்ரமணியம். உலக தமிழ் ஆராய்ச்சி கழகம், இந்திய பல்கலைக்கழக தமிழாசிரியர் மன்றம் ஆகியவை தோன்ற காரணமாக இருந்த கவிஞர் யார் அப்படின்னா சாலை இளந்திரையன். சாலை இளந்திரையன். தமிழ் பேராசிரியராக பணியாற்றியவர் யார்? தமிழ் பேராசிரியராக பணியாற்றியவர் அப்துல் ரஹ்மான். கவிஞர் ஈரோடு தமிழன்பனின் இயற்பெயர் என்ன அப்படின்னா ஜெகதீசன். கவிஞர் ஈரோடு தமிழன்பனின் இயற்பெயர் என்ன அப்படின்னா ஜெகதீசன். கவிக்கோ அப்துல் ரஹ்மான் எங்கு பிறந்தார்? கவிக்கோ அப்துல் ரஹ்மான் எங்க பிறந்திருக்காருன்னா மதுரை. அப்துல் ரஹ்மான் எந்த ஆண்டு பிறந்தார்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு. கவிஞர் மீரா எங்கு பிறந்தார்? சிவகங்கை மாவட்டம். கவிஞர் மீரா வந்து சிவகங்கை மாவட்டம். எந்த ஆண்டு பிறந்திருக்காருன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு. ஈரோடு தமிழன்பன் எந்த ஆண்டு பிறந்திருக்காருன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு நா பிச்சமூர்த்தி எழுதிய கிளிக்கூண்டு எந்த இல எந்த இதழில் வெளியானது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு நா பிச்சமூர்த்தி எழுதிய கிளிக்கூண்டு அது வந்து எந்த இதழில் வெளியாயிருக்கு அப்படின்னா தினமணி கதிர். தினமணி கதிர். நா பிச்சமூர்த்தியின் இயற்பெயர் என்ன? வேங்கட மகாலிங்கம். நா பிச்சமூர்த்தியின் இயற்பெயர் வந்து வேங்கட மகாலிங்கம்.
நா பிச்சமூர்த்தியின் சிறப்பு பெயர் என்ன? பிக்ஷி தான் அவரோட சிறப்பு பெயர். நா பிச்சமூர்த்தி கவிதை எழுதிய இதழ்கள் யார் யாவை அப்படின்னா மணிக்கொடி, கலாமோகினி, கிராம ஊழியம். நா பிச்சமூர்த்தி கவிதை எழுதிய இதழ்கள் வந்து மணிக்கொடி, கலாமோகினி, கிராம ஊழியம். பாரதிக்கு பின் கவிதை மரபில் மாற்றம் விளைவித்த கவிதைகள் எது அப்படின்னா நா பிச்சமூர்த்தியின் கவிதைகள் தான் பாரதிக்கு பின் கவிதை மரபில் மாற்றம் விளைவித்த கவிதைகள். நா பிச்சமூர்த்தி அவர்கள் எதில் அதிக நாட்டம் கொண்டிருந்தார்? நா பச் நா பிச்சமூர்த்தி எதில் அதிக நாட்டம் கொண்டிருந்தார்னா ஆன்மீகம், துறவி. நா பிச்சமூர்த்தி எழுதிய சிறுகதைகள். நா பிச்சமூர்த்தி எழுதிய சிறுகதைகள் பாத்தீங்கன்னா விஜயதர்ஷினி, மோகினி, பதினெட்டாம் பெருக்கு, மாங்காய் தலை, காபூலிக் குழந்தைகள். அடுத்து நா பிச்சமூர்த்தி இயற்றிய நூல்கள் பாத்தீங்கன்னா கதைகள், மரபு கவிதைகள், புது கவிதைகள், ஓரங்க நாடகங்கள், காதல், கிளிக்கூண்டு, காட்டுவாத்து, கிளிக்குஞ்சி, பூக்காரி, வழித்துணை, காக்கையும் கிளியும். அடுத்து நா பிச்சமூர்த்தி பிறந்த ஊர் பாத்தீங்கன்னா கும்பகோணம், தஞ்சாவூர் மாவட்டம். நா பிச்சமூர்த்தி பிறந்த ஊர் கும்பகோணம், தஞ்சாவூர் மாவட்டம். காலம் பாத்தீங்கன்னா பதினஞ்சு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு முதல் நாலு பன்னிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு வரை. பெற்றோர் வந்து நடேசன் தீட்சிதர், காமாட்சி அம்மாள். சீசு செல்லப்பா பிறந்த ஊர் சின்னமனூர், தேனி மாவட்டம். சீசு செல்லப்பா பிறந்த ஊர் அப்படின்னா சின்னமனூர், தேனி மாவட்டம். காலம் வந்து இருபத்தி ஒன்பது ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டு முதல் பதினெட்டு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு வரை. சீசு செல்லப்பா இயற்றிய நூல்கள் அப்படின்னா மாற்று இருதயம், இது வந்து ஒரு கவிதை தொகுப்பு, சரசாவின் பொம்மை, மணல் வீடு, அறுபது, சத்தியாகரசி, வெள்ளை சிறுகதை என்ற ஐந்து தொகுதிகள், வாடிவாசல், ஜீவனாம்சம், சுதந்திர தாகம், நீ இன்றி இருந்தால், புதுக்குரல். இது எல்லாமே சீசு செல்லப்பாவோட நூல்கள். தருமு அரூப் சிவராமின் சிறப்பு பெயர்கள். தருமு அரூப் சிவராமின் சிறப்பு பெயர்கள் பாத்தீங்கன்னா பிரமிள், பானுச்சந்திரன், அரூப் சிவராம். தருமு அரூப் சிவராமின் சிறப்பு பெயர்கள் பாத்தீங்கன்னா பிரமிள், பானுச்சந்திரன், அரூப் சிவராம். தருமு சிவராமுவின் ஊர் அப்படின்னா திரிகோணமலை, இலங்கை கிழக்கு மாகாணம். தருமு சிவராமின் ஊர் வந்து திரிகோணமலை, இலங்கை கிழக்கு மாகாணம். தருமு சிவராமு இயற்றிய நூல்கள். தருமு சிவராமு இயற்றிய நூல்கள் அப்படின்னா புதுக்கவிதை, கவிதை, விமர்சனம், சிறுகதை, ஓவியம், சிற்பம். இதுதான் தருமு சிவ சிவராமு இயற்றிய நூல்கள். தருமு சிவராமு பெற்ற விருதுகள் பாத்தீங்கன்னா கும்பகோணம் நீலக்குயில் புதுமை பித்தன் வீறு விருது, நியூயார்க் விளக்கு அமைப்பின் புதுமை பித்தன் விருது. அவர் பெற்ற விருதுகள் பாத்தீங்கன்னா கும்பகோணம் நீலக்குயில் விருது பெற்றிருப்பாரு, புதுமை பித்தன் வீறு விருது பெற்றிருப்பாரு, நியூயார்க் விளக்கு அமைப்பின் புதுமை பித்தன் விருதும் பெற்றிருப்பாரு.
தருமு சிவராமு எழுதிய குறு நாவல்கள் ஆயி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல, லங்காபுரி ராஜா, பிரசன்னம், இதுதான் இவரோட குறு நாவல்கள். தர்மு சிவராமுவின் நாடகம் வந்து நட்சத்திரவாசி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல வந்துச்சு. தருமு சிவராமின் பிற நூல்கள் அப்படின்னு பார்த்தோன்னா கைப்பிடி அளவு கடல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு, தமிழின் நவீன தத்துவம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு, மீறல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்று, மார்க்சும் மார்க்சிசமும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொ-, தொண்ணூத்தி ஒன்பது, மேல் நோக்கி பயணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. இது இவரோட பிற நூல்கள். தருமு பிரமிள் அல்லது தருமு சிவராமு விசித்திரமான படிமவாதி என்று கூறியவர் சி சு செல்லப்பா. பிரமிள் அல்லது தருமு சிவராமு இருக்கார் இல்லையா, அவரை விசித்திரமான படிமவாதி அப்படின்னு சொன்னவர் யாருன்னா சி சு செல்லப்பா. உரைநடையின் அதிகபட்ச சத்தியத்தை நிறைவேற்றியவர் தருமு சிவராமு என்று கூறியவர் சி சு செல்லப்பா. உரைநடையின் அதிகபட்ச சத்தியத்தை நிறைவேற்றியவர் தருமு சிவராமு என்று கூறியவர் சி சு செல்லப்பா. தமிழின் மாமேதை பிரமிள் தருமு சிவராமு என்று கூறியவர் ஜானகிராமன். தமிழின் மாமேதை பிரமிள் என்று கூறியவர் யார் அப்படின்னா ஜானகி ராமன். பசுவையாவின் இயற்பெயர் என்ன அப்படின்னா சுந்தர ராமசாமி தான் பசுவையாவின் இயற்பெயர். அவரோட காலம் பாத்தீங்கன்னா முப்பது அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று முதல் பதினாலு பத்து ரெண்டாயிரத்தி அஞ்சு வரை. பசுவையாவின் ஊர் வந்து மகாதேவர் கோயில். பசுவையாவின் மனைவி பெயர் வந்து கமலா. பசுவையாவின் சிறப்பு பெயர்கள் சிறந்த படிம கவிஞர். அவரோட சிறப்பு பெயர் என்ன அப்படின்னா சிறந்த படிம கவிஞர். பசுவையா இயற்றிய நூல்கள் பாத்தீங்கன்னா ஒரு புளிய மரத்தின் கதை, ஜே ஜே சில குறிப்புகள், நடுநிசி நாய்கள், யாரோ ஒருவனுக்காக. அதாவது ஒரு புளிய மரத்தின் கதை, ஜே ஜே சில குறிப்புகள், நடுநிசி நாய்கள், யாரோ ஒருவனுக்காக. கனடாவில் தமிழ் இலக்கியம் தோட்டம் என்ற அமைப்பு சுந்தர ராமசாமி என்ற பெயரில் தமிழ் கவிதைகளுக்கான விருதுகளை வழங்கி வருகிறது. அடுத்து நெய்தல் இலக்கிய அமைப்பு இளம் படைப்பாளிகளுக்கு சுந்தர ராமசாமி விருதினை ஆண்டுதோறும் வழங்கி வருகிறது. அதாவது கனடாவில் வந்து ஒரு தமிழ் இலக்கிய தோட்டம் என்ற ஒரு அமைப்பு இருக்கு. அந்த அமைப்பு வந்து சுந்தர ராமசாமி என்ற பெயர்ல வந்து தமிழ் கவிதைகளுக்கான விருதுகளை வழங்கி வருகின்றது. அதே மாதிரி நெய்தல் இலக்கிய அமைப்புன்னு ஒரு அமைப்பு வந்து இளம் படைப்பாளிகளுக்கு சுந்தர ராமசாமி விருதையும் ஆண்டுதோறும் வழங்கி வருகிறது. பசுவையாவின் சிறு புகழ் பெற்ற நாவல்கள் பாத்தீங்கன்னா ஒரு புளிய மரத்தின் கதை, ஜே ஜே குறிப்புகள், குழந்தைகள் பெண்கள் ஆண்கள் அப்படின்ற மூணு நாவல்கள் தான் சிறு புகழ் பெற்ற நூல்கள். பசுவையாவின் கவிதை தொகுப்புகள் பாத்தீங்கன்னா நடுநிசி நாய்கள், யாரோ ஒருவனுக்காக. இவரோட கவிதை தொகுப்புகள் நடுநிசி நாய்கள், யாரோ ஒருவனுக்காக. இவருடைய கவிதைகளின் முழு தொகுப்பு நூற்றி ஏழு கவிதைகள் என்ற தொகுப்பில் வெளியாகி உள்ளன. இவரோட கவிதைகளின் முழு தொகுப்பு வந்து நூற்றி ஏழு கவிதைகள் என்ற தொகுப்பில் வந்து வெளியாயிருக்கு. பசுவையாவின் மொழிபெயர்ப்பு நூல்கள் அப்படின்னா மலையாளத்தில் தகழி எழுதிய செம்மீன், தேரோட்டியின் மகன் ஆகிய இரு நாவலையும் தமிழில் மொழிபெயர்த்தவர் பசுவையா. அதாவது மலையாளத்தில் தகழி தகழி வந்து எழுதிய செம்மீன் அப்புறம் தேரோட்டியின் மகன் இந்த ரெண்டு நாவலையும் தமிழில் மொழிபெயர்த்தவர் தான் பசுவையா.
கவிஞர் ரா மீனாட்சி இயற்றிய நூல்கள். கவிஞர் ரா மீனாட்சி இயற்றிய நூல்கள் பார்த்தீங்கன்னா உதயநகரிலிருந்து, நெருஞ்சி, தீபாவளி பகல், மறுபயணம், மீனாட்சி கவிதைகள், வாசனை புல், கொடி விளக்கு, செம்மண் மடல்கள், பறத்தல் அதன் சுதந்திரம், சுடுபூக்கள். இதான் ரா ரா மீனாட்சியின் கவிதைகள். கவிஞர் ரா மீனாட்சியின் ஆய்வு நூல்கள் பார்த்தீங்கன்னா புனித சமையல், பனைமரம், நாட்டுப்புற மக்களும், அருகி வரும் மாட்டு வண்டி, மொழிவளம் பெற தமிழில் கடித இலக்கியம், சிறு பாணன் சென்ற வழி. அதாவது கவிஞர் ரா மீனாட்சியின் ஆய்வு நூல்கள் அப்படின்னு பார்த்தா புனித சமையல், பனைமரம் நாட்டுப்புற மக்களும், அருகில் வரும் மாட்டு வண்டி, மொழிவளம் பெற தமிழில் கடித இலக்கியம், சிறு பாணன் சென்ற வழி. ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு கவிஞர் சிற்பி இலக்கிய விருது பெற்றிருப்பாரு. இரண்டாயிரத்தி ஏழில் வந்து கல்லாடனார் இலக்கிய விருது பெற்றாரு. ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு புதுவை பாரதி விருதையும் கவிக்கோ விருதையும் பெற்றார். சி மணியின் இயற்பெயர் வந்து பழனிசாமி. சி மணியின் இயற்பெயர் பழனிசாமி. இவர் வந்து எழுத்து இதழில் தொடக்க கால எழுத்தாளர். அது எழுத்து இதழ் இருக்கு இல்லையா, அதோட தொடக்க கால எழுத்தாளர் தான் இந்த சி மணி. வாழ்க்கையில் அனைத்து நிகழ்வுகளையும் கவிதையாக்கும் பாங்கு கொண்டவர். இவரோட வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அனைத்து நிகழ்வுகளையுமே இவர் கவிதை எழுதக்கூடிய பாங்கு கொண்டவர். எலியட்டின் சிந்தனைகளால் கவரப்பட்டு அவரது பால் நிலத்தை மொழியாக்கம் செய்தவர் யார் அப்படின்னா சி மணிதான். எலியட்டோட சிந்தனைகளால் கவரப்பட்டு அவரது பால் நிலத்தை அந்த நூலை வந்து மொழியாக்கம் செய்தவர் வந்து சி மணி. நகரம் என்ற நெடுங்கதை தொகுப்பை வெளியிட்டவர் மற்றும் பச்சையம் என்ற நூலையும் எழுதினார். மணி இயற்றிய நூலக நூல்கள் பார்த்தீங்கன்னா வரும் போகும், ஒளிச்சேர்க்கை, கொலைகாரர்கள், யாப்பும் கவிதையும், இது ஒரு விமர்சன நூல். இதுவரை, டொனிடா செயல்முறை திட்டம், தாவோ தேஜிங், அதாவது வரும் போகும், ஒளிச்சேர்க்கை, கொலைகாரர்கள், யாப்பும் கவிதை என்ற ஒரு விமர்சன நூல். இதுவரை, டொனிடா செயல்முறை திட்டம், தாவோ தேஜிங் தான் இவர் இயற்றிய நூல்கள். என்னென்ன விருதுகள் வாங்கியிருக்காருன்னா ரெண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டிற்கான விளக்கு இலக்கிய பரிசினை பெற்றவர். தஞ்சை தமிழ் பல்கலை விருது வாங்கியிருக்காரு. கவிஞர் சிற்பி விருது வாங்கியிருக்காரு. ஆசான் கவிதை விருது போன்றவை பெற்றவர். அடுத்து பாருங்க, அவன் வீட்டு சாக்கடையில் அடுத்த வீட்டு நாய்ப்படுத்து புரள்வது ஒரு வழக்கமாச்சு என்றவர் சி மணி. அவன் வீட்டு சாக்கடையில் அடுத்த வீட்டு நாய்ப்படுத்து புரள்வது ஒரு வழக்கமாச்சு என்றவர் வந்து சி மணி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.